வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் மாதம் மிதுன ராசியில் பிறந்த மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்று கிரகநிலைகளை ஆராய்கின்ற பொழுது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு பகவான், நான்காம் இடத்தில் குரு, ஏழாம் இடத்தில் சனி, ஒன்பதாம் இடத்தில் கேது, பத்தாம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், பதினோராம் இடத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்வது மிகவும் நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு, எதிர்பாராத தனவரவு, பணவரவு, உங்களுடைய புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்க வேண்டிய காலம் இம்மாதம் உண்டு. மூன்றாம் இடம் முய முயற்சி ஸ்தானம். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடம் சகாயஸ்தானம், ஆதாயஸ்தானம். எடுக்கக்கூடிய முயற்சிகள், எடுக்கக்கூடிய விஷயங்கள், எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு இந்த காலங்களில் சாதகமாக வரும். அதனால் நற்பலங்கள் ஏற்படும். புதிய ப்ராஜெக்ட் பண்ணுவதற்கான சந்தர்ப்பங்கள் இம்மாதங்களில் உண்டு. அது மட்டுமல்ல, மூன்றில் ராகு, சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டிய காலம் இந்த மாதம் உண்டு. மூன்றாம் இடத்துல ராகு, நெருங்கிய உறவினர்களை விட்டு நம்ம பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. நாலாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம், அம்மாவுடைய அன்பு ஆதரவு நமக்கு இந்த மாதம் உண்டு. அதே சமயத்தில் நாலில் குரு, இடம் இடம் வாங்குவதற்கான ஒரு யோகம், வீடு கட்டுவதற்கான ஒரு யோகம், ஒரு சிலருக்கு நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தில் வரும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி, லவ் அஃபேர்ஸுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் உண்டு. லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான காலங்களும் இந்த மாதம் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒன்பதாம் இடத்துல கேது, தெய்வ அனுகூலம், ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணுவதற்கு ஒரு சிலருக்கு இந்த மாதம் வாய்ப்பான காலங்கள் உண்டு. அது மட்டும் இல்லை, ஆன்சைட் செல்வதற்கான வாய்ப்பு, ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே இந்த மாதம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம் சர்வீஸ் ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். ஆக லோன் அப்ளை பண்ணிங்களா லோன் கிடைக்கும். வேலையில் முன்னேற்றம், ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு யோகமான காலம்தான் சொல்லணும். ஏனென்றால் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல ராகு, உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலங்கள் உண்டு. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய கிட்ட அமைகிறதற்கு ஒரு சிலருக்கு கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான காலகட்டங்கள். கொஞ்சம் மூணில் ராகு இருக்கிறனால ஞாபக சக்தி கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். குறிப்பாக மார்ச் மாதம் எக்ஸாமினேஷன் டைம், நல்லா படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ண ஹை மார்க் ஸ்கோர் பண்ணுவதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் அதிபதியே சுக்கிரன் பத்தாம் அதிபதியாக இருக்கனால ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது லாபகரமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல வருமானம் உண்டு. பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் இது யோகமான காலம். தொண்டர்களுடைய உண்மையான அன்பு ஆதரவு கிட்டும். உங்களுக்கு கவர்மெண்ட்டால் அவார்டு அண்ட் ரிவார்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் யோகமான காலம் தான் சொல்லணும். ஏன்னா சுக்கிரன் பத்தில் இருக்கிறது, அடுத்து பதினொன்றுக்கு வர்றது, இதெல்லாம் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் வருமானங்கள் உண்டு, சம்பாத்தியங்கள் உண்டு, பெயர்வுகள் உண்டு. உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலம். ஏழாம் இடத்துல சனி இருக்கிறது, ஒன்பதாம் அதிபதியாகவும் ஒரு வர்றதுனால சொந்த தொழில் பண்ணுறதுக்கு, பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுறதுக்கு ஒரு சிலருக்கு யோகம் உண்டு. அந்த தொழிலால் உங்களுக்கு நன்மைகளும் யோகங்களும் உண்டு. மூன்றாம் அதிபதி ராகு வர்றதுனால ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். ரோட் சைடு வியாபாரம் நல்லாயிருக்கும்.
நாலில் குரு ப்ரொடக்ஷன் சைடும் நல்லாயிருக்கும். மொத்தத்தில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் ரொம்ப யோகமான காலம்தான் சொல்லணும். ஒன்பதில் கேது தெய்வ அனுகூலம், நீண்ட தூர ஸ்தல யாத்திரை, பில்கிரிம்ஸ் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு, அதனால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் உண்டு. அது மட்டும் இல்லை, ஹையர் ஸ்டடி ஹையர் எஜுகேஷன் ஒருத்தவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆன்சைட்டுக்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு உண்டு. ஒன்பதில் கேது பகவான் இருக்கிறது, விசா பாஸ்போர்ட் வராதவங்களுக்கு அதெல்லாம் வந்து சேர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தில் அமையும். அதோடு மூன்றாம் இடத்துல ராகு, முயற்சி ஸ்தானம் இருக்கலாம், முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, புதிய விஷயங்களை கற்றுக்கிட்டே இருங்க, அதனால் உங்களுக்கு யோகம், அதனால் நற்பலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உண்டு. பத்தில் சூரியன் புதன், அரசாங்கத்தால் யோகம், அரசாங்கத்தால் எதிர்பாராத அனுகூலம், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பம் எல்லாமே இந்த மாதத்தில் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். மூணில் ராகு இருக்கிறதுனால, சகாயஸ்தானத்தில் இருக்கிறதுனால வாய்ப்பு இருந்தால் பள்ளிவாசல் போயிட்டு வாங்க, முன்னோர்களுடைய சமாதிகள், மூத்தோர்களுடைய சமாதிகளுக்கு போயிட்டு வாங்க, சித்தர்களுடைய சமாதிகள் போயிட்டு வாங்க. குறிப்பாக ராகு மூணில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் வந்து துர்க்கை வழிபட்டு வாங்க, மிகப்பெரிய நன்மை ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் ரொம்ப யோகமான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த யோகத்தை கூட்டுறதுக்கு தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க, உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.